வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஒரு காலத்தில் வந்து தமிழர்கள் தான் ராட்சசர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள், நம்ம அசுர குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ராவணன் வந்து நம்முடைய முன்னோர் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தபோது, முதல்ல வந்து ராமாயணம் எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது, ராவணன் எங்கேருந்து ஆண்டார் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது, அவ்வளோ தூரத்துக்கு வந்தாரா ராமர் இருந்திருந்தால், இது எதுவுமே நமக்கு தெரியாது. ஒரு கதை, அதை கதையாக பார்க்காம இந்த ராவணனை கொன்னதுன்னு சொல்லி அதை கொண்டாடும் போது டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவில் ஜவஹர்லால் நேரு எழுதியிருக்காரு, இது வந்து ஆரியர்கள் தங்களுக்கு உதவிய திராவிடர்களை குரங்குகள் என்றார்கள், தங்களுக்கு எதிர் எதிர்த்து நின்ற திராவிடர்களை ராட்சசர்கள் என்றார்கள் சொல்லி பண்டிட் ஜவஹர்லால் நேரு வந்து எழுதியிருக்காரு. இது பல சரித்திர ஆசிரியர்களும் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போது இங்கே உள்ள தமிழர்கள்லாம் வந்து எங்களை ராட்சசன்னு சொன்னீங்க, நாங்கள் வந்து எப்படிப்பட்ட மேன்மையான நாகரிகம் உடையவர்கள், நாங்கள் அசுரர்கள் அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த ஆரியர்கள் வந்து சுரம்னு சொல்லி ஒரு மதுபானத்தை சாப்பிடுவாங்க. அப்போ சுரம் சாப்பிட்டவர் வந்து சுரர், அப்படி மதுபானம்லாம் சாப்பிடாமல் இருந்தவங்க அசுரர். அதனால் ஒரு காலத்தில் தமிழ் தமிழர்கள் வந்து மதுபானம் சாப்பிடாமல் இருந்தாங்களாக்கும், அதனால தான் அசுரர்கள் என்று அழைக்கப்பட்டார்களாக்கும். இது மாதிரி பலவிதமான விளக்கங்கள் கூறப்பட்டன. அப்போ சில பேர் வந்து இந்த மத நம்பிக்கை, ஆழ்ந்த மத நம்பிக்கை உடையவர்கள், இந்த வைணவத்தில் நம்பிக்கை உடையவர்கள்லாம் ஆனால் தமிழர்களாக இருந்தாங்க, தமிழ் மேலேயும் பற்றுள்ளவங்களாக இருந்தாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது அசுரர் இல்லை, ராட்சசர் அசுரர்லாம் வந்து தமிழர் கிடையாது, இவங்க வந்து காந்தர்வர்கள். கந்தர்வர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து பண்ணிசைப்பார்கள் அந்த புராண கதைகள் படி. அதனால் இங்கே பெரிய இசைப்பழ இது இது ஒன்று பண் பண்பாடு ஒன்று உண்டு, அதனால் மரபு ஒன்று உண்டு தமிழர்களுக்கு. அது நிஜம்தான், பிறப்பிலிருந்து இறப்பு வரை இசை நம்முடைய ரத்தத்துடன் இரண்டரை கலந்திருக்கிறதுங்கிறது உண்மைதான். அதை வச்சு இவங்க வந்து கந்தர்வர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கந்தர்வர்கள், ராட்சசர்கள், தேவர்கள், அசுரர்கள் இதெல்லாம் விடுங்க, தமிழர்கள் வந்து இசையில் வந்து ரொம்ப நாட்டம் உள்ளவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. எப்படிப்பட்ட பாடல்கள்லாம் அவங்க வந்து எந்தெந்த நேரத்திலெல்லாம் பாடினார்கள் அப்படிங்கிறதையே பற்றி ஒரு பாடல் ஒன்று இருக்குது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஏற்றப்பாட்டும் இரவை பாட்டும், ஏத்தம் இறைக்கும் போது முதற்கொண்டு தமிழர்கள் வந்து பாடுவாங்க. கம்பர் வந்து போய்கிட்டு இருந்தபோது ஒரு ஏத்தம் இறைச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தர் பாடிக்கிட்டு இருந்தாராம். அவர் பாட்டை கேட்டு அப்படியே அதிசயப்பட்டு கம்பர் நின்றுக்கிட்டு இருந்தபோது அவர் கடைசியாக ஒன்று பாடினார், மூங்கில் இலை மேலே தூங்கு பனி நீரே அப்படின்னு பாடினார். மூங்கில் இலை மேலே தூங்குகின்ற பனி நீர், அந்த சாயந்தரம் வந்து அந்த டியூஸ் வந்து விழும், அப்படி நின்றோம் அந்த இலை மேலே. அதை அந்த ஏற்றம் இறைச்சிக்கிட்டு இருந்தவர் மூங்கில் இலை மேலே தூங்கு பனி நீரேன்னு பாடும்போது சூரியன் அஸ்தமிச்சிருச்சு, வேலையை முடிச்சு வீட்டுக்கு போயிட்டார். கம்பர் ராத்திரி பூரா யோசிச்சுக்கிட்டு இருந்தாராம், இது என்னது, இது இதுக்கு என்ன, அடுத்தவர் என்னவா இருக்கும், அடுத்தவர் என்னவா இருக்கும்னு அவருக்கு தெரியல, என்னவா இருக்கும்னு சொல்லி தெரியல. சரி அங்கேயே போய் கேட்போம்னு சொல்லிட்டு விடியறதுக்கு முன்னாடி அங்கே போய் ஒளிஞ்சு நின்னாராம். அந்த ஏத்தம் இறக்கிறவர் வந்தாராம். வந்த உடனே அடுத்த வரியை பாடினாராம், தூங்கு பனி நீரை வாங்கு கதிரோனே. ஏன்னா சூரியன் வந்தோடனே அந்த பனி நீர் வந்து கரைஞ்சி போயிருமே.
அப்போ கம்பர் வந்து எப்படிப்பட்ட இலக்கிய புலமை எந்தெந்த இடத்துலலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதிசயப்பட்டாராம். கம்பரையே பற்றி என்ன சொல்லுவாங்க? ஏத்துதற்குரியோன், இணையிலா கவிஞன், ஒன்பாவிற்குயர் கம்பனென உயர்ந்தோரால் புகழப்பெற்ற உறவோன், மிடியிலா புலமை பெற்ற மேதை, கவி சக்கரவர்த்தி அப்படிலாம் சொல்லுவாங்க. அவருக்கே அதிசயப்படக்கூடிய அளவுக்கு ஒரு ஏற்றம் இறக்கிற ஒரு சாதாரண குடிமகன் அப்போ அப்படிப்பட்ட பாடல் பாடினார் என்றால் தமிழர்களுக்கு இசையில் எப்படிப்பட்ட நாட்டம் இருந்தது அப்படின்னு நம்மால் உணர முடியும். அதையெல்லாம் சேர்த்து வச்சு சொல்லியிருக்காங்க. ஏற்றப்பாட்டும் இரவைப்பாட்டும், காவடிப்பாட்டும் கப்பல் பாட்டும், படையின் எழுச்சியும் பள்ளி எழுச்சியும், சிந்தமும் சந்தமும் திருத்தாலாட்டும், கல்லுளிப்பாட்டும் கண்ணெறி பாட்டும், மரத்தியர் பாட்டும் குரத்தியர் பாட்டும், பள்ளுப்பாட்டும் பலகடை திறப்பும், வள்ளைப்பாட்டும் பிள்ளைப்பாட்டும், பொருதவேந்தர் விருதுப்பாட்டும், கணாலப்பாட்டும் காதல் பாட்டும், இப்படி எல்லா விதமான பாடல்களும் எல்லா விதமான தருணங்களிலும் தமிழர்கள் இசையுடன் இரண்டர கலந்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால தமிழர்கள் வந்து ராட்சசர்களா, அசுரர்களா, கந்தர்வர்களா இந்த ஆராய்ச்சியெல்லாம் தேவையில்லை. எப்படிப்பட்ட பண்பாடுடன் தமிழ் சமுதாயம் இருந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதும். புராண கதையில் சொல்லியிருக்க கந்தர்வர்கள் இங்கே வந்து இருந்தாங்க, அவங்ககிட்ட இருந்து நாம பிறந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ப முடியும்? ஆனால் நம் இசை நம்முடன் இரண்டர கலந்திருந்தது என்பதற்கு எத்தனையோ உதாரணங்கள் இருக்கின்றன. பிள்ளைப்பாட்டு அந்த காலத்திலிருந்து பிள்ளை கடைசியாக பாடின பிள்ளைப்பாட்டு யார் பிள்ளைப்பாட்டுன்னு பல பேருக்கு தெரியாது. ஒரு புலவர் வந்து எம்ஜிஆர் பிள்ளைப்பாட்டு பாடினார். எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய கொடை மன்னராக இருந்ததுனால அவருக்கு வந்து பெரிய கொடைத்திறனோடு வந்து இதெல்லாம் பரிசுகள்லாம் கொடுத்தார். அதுதான் எனக்கு தெரிஞ்சு தமிழில் இயற்றப்பட்ட இறுதி பிள்ளைப்பாட்டு வந்து எம்ஜிஆர் பிள்ளைப்பாட்டு தான். எனவே இசை என்பது மனதை பண்படுத்தும் ஒரு அற்புதமான ஒரு கருவி. அப்படிப்பட்ட கருவியினை எப்படி ஆப்பிரிக்கர்களை கருப்பினத்தவரை உலகம் ஒழிக்க பார்க்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எங்கள் மொழியை அழித்து விடலாம், எங்கள் இனத்தை அழிக்க முயற்சி செய்யலாம், எங்கள் இசையை அழிக்க முடியாது என்று கூறினார்களே, அப்படிப்பட்ட பெருமையோடு நாமும் சொல்லலாம், நம் இசை தேன் இசை நம் உயிரோடு உடலோடு கலந்தது, உணர்வோடு மிதந்தது என்று நிச்சயமாக சொல்லலாம் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாகட்டும். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.